வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வாடிவாசல் உருவாகுமா ஆகாதா அப்படின்னு டிபேட் வைக்கிற அளவுக்கு அதை குறித்த சர்ச்சைகள் எப்போவுமே எழுந்துக்கிட்டே இருக்கு. அடிக்கடி படம் டிராப் அப்படின்ற மாதிரியான வதந்திகளை வரும். இப்போ வாடிவாசல் வதந்திக்கு இயக்குனர் வெற்றிமாறனே முற்றுப்புள்ளி வச்சிருக்காருங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. இயக்குனர் வெற்றிமாறன் சூர்யாவை வச்சு வாடிவாசல் படம் இயக்க இருந்தாரு. அதுக்காக ஒரு காளமாடை வாங்கி அதை ட்ரைனும் பண்ணிட்டு இருந்தாரு நம்ம சூர்யா. இந்த படத்தை we creation சார்பாக கலைப்புலி தானு தயாரிக்கிறதாக இருந்துச்சுங்க. இந்த படத்துடைய கதை ஜல்லிக்கட்டு விளையாட்டை மையமாக வச்சு உருவாகிறதா இருந்துச்சுங்க. படத்துடைய அறிவிப்புக்கு அப்புறமா வேற எந்த ஒரு தகவலும் வராமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சூர்யா பார்த்தீங்கன்னா கங்குவா, சூர்யா 44 அப்படின்னு அடுத்தடுத்த படங்களில் பிஸி ஆகிட்டாரு. இந்த நிலையில வாடிவாசல் கைவிடப்பட்டது அப்படின்ற வதந்தி பரவிச்சு. வெற்றிமாறனும் விடுதலை 1 முடிச்சுட்டு விடுதலை 2க்கு வந்து போயிட்டாரு. விடுதலை 2வை முடிச்சுட்டு தொடங்குவாங்க அப்படின்னு நினைச்சா அவர் சைட்ல இருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வராம இருந்துச்சு. மறுபடியும் இது தொடர்பான வதந்திகள் வர ஆரம்பிச்சது, படம் டிராப் அப்படின்னு. இதுக்கு வெற்றிமாறன் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாடிவாசல் படத்தை பத்தி வரும் வதந்தியெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், வாடிவாசலின் வரிசையில தான் இருக்கு, விடுதலை 2 படப்பிடிப்பு முடிஞ்சதும் தொடங்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டு வெற்றிமாறன் சூர்யா ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. ஆக வெற்றிமாறனுடைய இயக்கத்துல சூர்யா நடிப்புல வாடிவாசல் விரைவில் அறிவிப்பு வரும் அப்படின்றத நம்ம நம்பலாம். இந்த மாதிரியான அப்டேட்ஸுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.